Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் தொகுதியான சென்னை கொளத்தூரில் குடிநீர் குழாய் உடைந்து 2 மணி நேரத்திற்கு மேலாக தண்ணீர் வீணாகி சாலையில் வழிந்தோடியது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். சென்னை கொளத்தூர் தொகுதியில் உட்பட்ட ரெட்டேரி குமரன் மருத்துவமனையினுடைய சிக்னல் சந்திப்புல பாத்தீங்கன்னா GST சாலை பகுதிகளில் சென்னை குடிநீர் வாரியத்தால் மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படும் ராட்சத குடிநீர் குழாய் உடைந்து பூமியிலிருந்து கிட்டத்தட்ட 10 அடி உயரத்திற்கு மேல் குடிநீர் ஆறாக வழிந்தோடியதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த 2 மணி நேரத்திற்கு பிறகு வந்த இந்த குடிநீர் வாரிய ஊழியர்கள், சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் தண்ணீரை நிறுத்த முடியாமல் சாலையில் வழிந்து ஓடிய தண்ணீரை மழை நீருடன் கலந்து அப்பகுதியில பெரும் வாகன நெரிசலை ஏற்படுத்தியிருக்காங்க. இதனால அப்பகுதியில இருந்து அந்த வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்தை சந்தித்தது என்பது பார்க்க முடிஞ்சது. இப்படிப்பட்ட அந்த குடிநீர் குழாய்கள் அவ்வப்போது சீர் செய்யாமல் விட்டதன் விளைவாக பல இடங்கள்ல இதே போன்ற திடீரென குடிநீர் குழாய்கள் உடைப்பட்டு குடிநீர் வீணாகி வருவதாக பொதுமக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அதற்கு சாட்சியாக தான் இப்ப கொளத்தூர் தொகுதி முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியில் உட்பட்ட இந்த பகுதிகளில் நடந்திருப்பது வந்து பெரும் கேள்வி எழுப்பி இருக்கு. தொடர்ந்து அந்த பகுதிகளில் அந்த குடிநீர் வழங்கும் துறை அதிகாரிகள் ராட்சத குழாய்களை ஆய்வு செய்யாமல் அதன் பராமரிப்பு பணிகளை செய்யாமல் இருப்பதனால இந்த மாதிரியான நிகழ்வு அடிக்கடி அந்த பகுதிகள் நடந்துகிட்டு இருக்கிறதா பொதுமக்கள் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி மழை காலங்கள்ல முன்னேற்பாடுகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டன, பொதுமக்கள் மழைநீர் தேங்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போது இந்த குடிநீர் வடிகாலிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் இப்ப உடைந்து சரியான பராமரிப்பு இல்லாம உடைஞ்சிருக்கக்கூடியது. இது அரசு பொறுப்பு இருக்குமா இல்ல அரசு அதிகாரிகள் பொறுப்பு ஏற்பாருங்களா? அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. இதனால அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேல போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.